Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியில நாங்க பண்ற பொங்கல் செலிப்ரேஷன் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுவும் பாத்தீங்கன்னா நானும் என்னோட ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் நல்லா வந்து வெளியில ரோட்ல எல்லாரும் பாக்குறபடி நார்த் இந்தியன்ஸ்க்கு முன்னாடி சூப்பரா வந்து பொங்கல் வச்சாங்க. ரொம்ப நல்ல ஒரு மூமெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. உங்க ட்ரெடிஷன் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க இதெல்லாம் நாங்க வந்து பாக்குறதே அரிதா இருக்கு அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. சோ சூப்பரா நாங்க வந்து எங்களோட வாசல்ல வந்து என்னோட ஃப்ரெண்டும் நாங்களும் வந்து கேட்டு கிட்ட இருக்கு இல்லையா, அங்க வந்து வச்சோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் நேத்தும் சொல்லியாச்சு, இன்னைக்கு சொல்லிடலாம் சரிங்களா? எல்லாருமே இந்த வருடம் போல எப்பவுமே வந்து அதான் சொல்லுவாங்களே, இன்பம் பொங்க பொங்க நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போக முடியாததை இங்க இருந்து நம்ம எப்படிலாம் சந்தோஷப்படுத்திக்கலாம்ன்ற மாதிரி நாங்க வந்து பண்ணிருக்கோம். உண்மையாவே ரொம்ப திருப்தியா இருந்தது மனசுக்கு. என்னோட சாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இப்ப டயர்ட் ஆயிட்டேன். ஸோ இருந்தாலும் இன்ட்ரோ வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, ஆனா இருட்டிருச்சு. சாரி வந்து கட்டாம இருந்துட்டு பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் மற்ற வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு நாங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரீல்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சாரியை மாத்தாமலே வச்சிருந்தோம் நானும் ஜோதியும். ஸோ அதனால நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரீல்ஸும் எடுத்திருக்கோம். ஒண்ணு ஒன்னா கண்டிப்பா போஸ்ட் பண்றேன். ஸோ அதனாலதாங்க இப்பதான் சாரியை ரிமூவ் பண்ண போறேன். ஸோ அது கூட ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா லைக் கொடுத்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எங்களை மாதிரி அதான் சொல்றேன்ல, ஊரை விட்டு இங்க வந்து இருக்கிறவங்களுக்கு இது ஒரு உண்மையாவே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த vlog கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வெயிட் லாஸ் சம்பந்தமான டவுட்ஸ் எல்லாமே நாளைக்கு வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்றேன். இன்னைக்கு வந்து என்னால எடுக்க முடியல. நாளைக்கு வீடியோல கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்குங்க இன்னைக்கு வீடியோ வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருமண நாள் காணும் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு வந்து பொங்கல் இல்லையா, ஸோ அதனால சரி எம்டி ஸ்டமக்கில் வெயிட் வந்து செக் பண்ணிடலாம். 58.75 வந்து இருக்குது. சூப்பர் சூப்பர். ஓரளவுக்கு நல்லாவே அந்த 58லேயே மெயின்டைன் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சூப்பர். அதுக்கப்புறம் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து வார்ம் வாட்டர் தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப கொதிக்க கொதிக்க குடிக்கக்கூடாது சரிங்களா. அதை வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் டைம் ப்ரெட்டு தான் டோஸ்ட் பண்ண போகிறேங்க சிம்பிளாக. அதனால காஃபி வந்து போட்டுட்டு பிரெட் டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பொங்கல் இல்லையா, நிறைய வேலை வந்து இருக்குது, டக் டக் டக்குன்னு பண்ணணும். ஸோ பிரெட் டோஸ்ட் பண்ணி அம்மாச்சிக்கு காஃபியோட வந்து கொடுத்தாச்சு. அம்மாச்சி காலையிலே வேலைக்கு போயாச்சு. ஏன்னா இங்கே வந்து லீவ் கிடையாதுங்க, நம்ம ஹாலிடேஸ் வந்து இங்கே கிடையாது. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன், தலை குளிச்சு. சரின்னு ட்ரையர் போட்டு நல்லா வந்து காய விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் சளி பிடிச்சிரும், பயங்கர குளிர் இருக்குது, உள்ளே ஹீட்ரு போட்டிருக்கனால தான் நானே இப்படி வந்து சுற்றிட்டு இருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பொங்க பானையை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் வந்து விபூதியை வந்து கொஞ்சம் தடவிட்டோம்னா அந்த கறி ரொம்ப பிடிக்காம இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் வந்து நல்லா கழுவுனது.
குங்குமம், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சூப்பராக வந்து இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்க பானையிலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டை போட்டு பொட்டு வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும்ல, அதெல்லாம் பண்ணிவிட்டு மேலே ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு நல்லா பூவெல்லாம் போட்டு ஹஸ்பண்ட் வந்து பூ எல்லாமே போட்டாங்க. நம்ம விளக்கேற்றி நல்லா ஊதுபத்தி சூடம்லாம் காமிச்சு காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நானும் ஜோதி வந்து சாரி கட்டிகிட்டே வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி வந்து சேர்ந்து எங்கள் ரெண்டு ஃபேமிலியும் பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஏதோ ஒரு கலர் போட்டி போட்டு கோலம் போட்டுட்டு இருந்தோம், ரங்கோலி. கரும்பு வந்து அப்புறம் இடையில வந்து அவங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வரவும் காஃபி பிஸ்கெட்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து கோலம் போட்டாச்சுங்க. இருக்கிற கலர் வச்சு கரும்புக்கு மஞ்சள் கலர்லாம் போட்டு விட்டோம். என்ன பண்ணுறது, கலர் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் வந்து நான் வந்து பண்ணிட்டேன் சாரீ. அதுக்கப்புறம் வந்து ஜோதி வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும் வேற வந்து பண்ணுனாங்க, ஏன்னா அவசரமாக வந்தனால. ஸோ குட்டியாக ஒரு மேக்கப் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எங்கள் வீட்லேயே போட்டுட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் நான் பொங்க பானையும் அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை தாம்பூலத்தில் வந்து ஜோதியும் கையில் எடுத்துக்கிட்டு எங்கள் மாடியிலேருந்து இறங்கிட்டு இருந்தோம். ஒரு புது அனுபவமாக இருக்கும். ஸோ அதான் வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் வீட்டில் மேலே இருக்க வச்சுட்டு நாங்கள் வந்து கீழே வந்துட்டு ஒரு அந்த பானையும் உதவி வச்சுட்டு தன்னானே தானா அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தேன் நான். அப்புறம் ஜோதியை வந்து சேர்த்துக்கிட்டே வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நம்ம ஒரு செலிப்ரேட் பண்ணுறோன்னா அதில் ஒரு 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 சந்தோஷமான ஒரு என்ஜாய்மெண்ட்டும் இருக்கணும் இல்லையா. ஸோ அந்த டைமை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சிரிப்பு எல்லாம் காமெடியாக பேசிகிட்டே வந்து நாங்கள் வந்து சரி வாங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நாங்கள் வந்து 10:30 to 11:30 அந்த நல்ல நேரம் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஏன்னா இங்கே வந்து செம்ம குளிர் இல்லையா, அதுதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையிலே விடியறதுக்கு முன்னாடி அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி வச்சா டைம் தேவை கிடையாது, அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து அந்த செங்கல்லாம் வச்சு அங்கே ஒரு தனியாக என் கோலம் போல கோலத்துக்கு மேலே வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க எங்க நாங்கள் கோலம் போட்டிருந்ததை பார்த்துட்டு. ஸோ அதனால செங்கல்ல அழகாக இந்த சைடு வச்சுட்டு சூப்பராக இது பண்ணிட்டு இருந்தோம். இங்கே எங்கள் பக்கத்து வீட்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நார்த் இந்தியன் கல்யாணம், ஏதோ ஒரு காலையில ஒரு ஏதோ ஒரு அவங்களோட ட்ரெடிஷ்னல் முறைப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரம் செட் இந்த மாதிரி வச்சுதாங்க பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப பார்த்து ஆச்சரியப்பட்டு அவ்வளோ சூப்பராக வந்து சந்தோஷப்பட்டுட்டு போனாங்க. அவங்க வேற நல்லா வந்து நம்மக்கிட்டே நின்று வந்து நல்லா வந்து ட்ரம் செட்டும் கூட அடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் வந்து காசு வந்து கொடுத்தோம், அதையும் வாங்கிக்கிட்டு போனாங்க. அது கொஞ்சம் தள்ளி போனோடனே நாங்கள் ஒரு 2 ஸ்டெப்பு போட்டு ஆடிட்டு இருந்தோம். ஐயோ போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் நம்மளோட கல்ச்சரை எக்ஸைட்மெண்ட்டாக பார்க்கவும் அவங்ககிட்டே நல்லா பேசிட்டு இருந்தோம். எங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இது என்ன அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு பொங்கல் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து சரி பொங்கல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்ணு வேற எரியுது, புகஞ்சிட்டே இருக்குது. ஏன்னா பல இது வந்து பார்த்தீங்கன்னா காயாத விறகு இருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் இருக்குது. ஏன்னா இங்கே பயங்கர குளிர். நாங்கள் வந்து பறக்கிட்டு வந்தோம். அம்மாச்சி அப்புறம் என்னோட வீட்டுக்காரு அப்புறம் ஜோதியோட வீட்டுக்காரரும் தான் எடுத்துட்டு வந்தாங்க. சரி குட்டி குட்டியாக ஒடிச்சு எப்படியோ வந்து வச்சாச்சுங்க சூப்பராக.
வச்சு விட்டு ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்தது. அம்மாச்சி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த இது அந்த எரிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் வந்து எனக்கு நம்ம சிட்டிலே இருந்துட்டேன் நான். ஸோ ஓரளவுக்கு தெரியும். அதனால் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அவங்க பண்ணுறதை பார்த்து பார்த்து ஊரில் நம்ம வந்து இதை இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் பார்த்துட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கிட்டு இருந்தோம். ஜோதியோட வீட்டுக்காரவங்களும் உட்காந்து வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் அப்போ தான் போய் வேஸ்ட் ஷர்ட்டை மாற்றிட்டு வந்தாங்க. புகைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தாம்பளத்தை வச்சு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்று அடிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் இங்கே பாருங்க, ஜோதியோட வீட்டுக்காரரும் உட்காந்து வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க விறகு எரிக்கிறது. ஆளுக்கு ஒவ்வொரு ஆளாக மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தோம். அம்மாச்சி வந்து பார்த்திங்கன்னா வேலையாக வந்து போனாங்க. லீவ் வந்து அம்மாச்சி கிடையாது இல்லையா, போயிட்டு போயிட்டு ஓடி வந்துட்டே இருந்தாங்க. எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஜோதியோட வீட்டுக்காரர் நல்லா விறகெல்லாம் ஒடிச்சு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சூப்பராக வந்து பார்க்கவே கண்ணு குளிர்ச்சியாக இருந்ததுங்க எங்களுக்கு. அப்புறம் அகைன் அம்மாச்சி வந்துட்டாங்க. நாங்கள் அப்படியே பேசிட்டே நல்லா வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தோம். சூப்பராக வந்து பொங்கி வந்ததுங்க. அவ்வளோ அந்த டைம் வந்து பொங்கும் போது எல்லாரும் கலகலான்னு சிரிப்போம் இல்லையா, அது எதுக்கு சிரிக்கணும்னு தெரியாது, அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து ஆகும் இல்லையா, அவ்வளோ இதுவாக இருந்தது. அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாச்சி ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அப்புறம் ஜோதி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாருமே வந்து அரிசி வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு போட்டுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அதை வந்து தொட்டு பூசுவோம் இல்லையா, நுரைய அந்த மாதிரி இந்த பொங்கி வர்றதை. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜோதியோட வீட்டுக்காரும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னோட ஹஸ்பண்டும் எல்லாருமே வந்து ஒரு கைப்பிடியை எடுத்து போடுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கரெக்டாக பொங்கிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக வந்து ரிட்டன் வந்து வந்தாங்கங்க. வரும்போது செம்ம ஒரு ஆட்டம் நாங்களும் சேர்ந்து வந்து போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா போகும்போதே ஆட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டத்தை வந்து போட்டாச்சு. ஆனால் அவங்களோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கும். நம்ம மாதிரி டப்பாங்குத்து மாதிரிலாம் இருக்காது. ஒரு சிம்பிள் மியூசிக் மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க அதுக்கு வந்து ஆடி பழகிருப்பாங்க. நம்மளாம் வந்து டப்பா குத்து தானே ஆடி பழகிருப்போம். ஸோ அந்த மியூசிக் வந்து கொஞ்சம் இழுத்துட்டு போற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு ஏத்தாப்புல நாங்களும் லைட்டாக ஒரு ஆட்டத்தை வந்து போட்டோம். செம்மையா இருந்தது. இந்த ட்ரம் செட்காரவங்க நின்றுக்கிட்டே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கோம் பாருங்களேன். மியூசிக்கு கேட்க கேட்க ஆடணும் தாங்க தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, நான் நல்லா தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஊரு ஊரு ஸ்டைலில் வந்து நிற்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நானும் ஜோதியும் செல்ஃபி எடுக்கிறது, அப்பப்போ ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அதையும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அங்கே பாருங்களேன், இந்த ஏரியாவில் உள்ளவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து வந்து பேசிட்டு இது அந்த கல்ச்சர் இங்கே பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அம்மாச்சி வந்து வேலையாயிடுச்சு, அவங்களுக்கு மதியம் லஞ்ச் பண்ண வேண்டிய டைம் ஆயிடுச்சு. ஸோ அது டைம் அப்போ வந்து போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஜோதியும் வந்து வெல்லம்லாம் போட்டு சூப்பராக வந்து பண்ணிட்டு இருந்தோம்.
நல்லா பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அது ஒரு சந்தோஷம், நம்மளே வந்து பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி. ஆனால் அம்மாச்சி வந்து நல்லா வந்து அந்த ஃபர்ஸ்ட் வந்து எரியறதுக்கு வந்து அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நல்லா வந்து பண்ணி கொடுத்து எங்களுக்கு எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா நமக்கு வந்து அது தெரியாது இல்லையா. அதுக்கப்புறம் அனல்ல கூட வெந்துடும் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை போட்டு நம்ம வாழைப்பழம், அதுக்கப்புறம் துண்ணூறு, அப்புறம் மஞ்சள் குங்குமம், விளக்கெல்லாம் ஏற்றி சூடம் காட்டி பொங்கல்லாம் எடுத்து வச்சு நல்லா தேங்காய் வந்து இந்த ஜெமினி அண்ணா தான் இவங்க ஜோதியோட ஹஸ்பண்ட் வந்து உடைச்சிட்டு இருந்தாங்க. நான் தேங்காய் உடைக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக வச்சுட்டு அந்த இளநீ தண்ணியை பிடிச்சோம் இல்லையா, அதை வச்சு நீர் உலாவி அப்படியே சாமி கும்பிடுறது. ஸோ உங்களுக்கு தெரியலை. ஸோ நான் அதுதான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அங்கே நிற்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்கார அண்ணா அவங்க. அவங்களும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். இந்த மாதிரி நிறைய பேருங்க அவனுக்குள்ள ஒரு கேங் மாதிரி நின்றுட்டு நம்மளையே பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். அவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். நாங்கள் திடீர்னு தான் இந்த பிளான் பண்ணோம். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி இடம் இருக்கே, நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது இந்த மாதிரி பண்ணது. அதுக்கப்புறம் ஜோதியோட மாமியார் அவங்களுக்கு உடம்பு முடியல. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் வந்தாங்க கடைசி டைமில். ஸோ அதான். அதுக்கப்புறம் ஜோதி வந்து என்னோட பையங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோட பையனுக்கு அவங்க வந்து பெரிய பையங்க ரெண்டு பேருக்கும், அவங்களோட பெரிய பையன் என்னோட பெரிய பையன் ரெண்டு பேத்துக்கும் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து ரெண்டு சின்ன பையங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூடம்லாம் அவங்களுக்கும் காட்டி துண்ணூர்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தேன். அவன் பாருங்களேன் சூடம் காட்டும் போது ஆ ஆ ஆன்னு காட்டிட்டு இருந்தானா, அதுக்கப்புறம் துண்ணூருக்கு ஆ காட்டிட்டு இருந்தா. நல்லா சிரிச்சுட்டு ஃபன் பண்ணிட்டே வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் துண்ணூறு எடுத்து வாயில போட்டுட்டா தான் விடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளாம் வந்து சின்ன பிள்ளைல நம்மளும் அப்படியே பழக்கப்படுத்திட்டோம் இல்லையா, நம்மளும் அப்படியே தான் இருந்தோம். ஸோ அதனால அந்த துண்ணூர்ல அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி தாங்க சாமி கும்பிட்டுருந்தோம். ரொம்ப வந்து திருப்தியா இருந்தது. வெத்தலை பாக்கு, நம்ம வெத்தலை எல்லாம் வந்து நம்மளோட நம்ம தோட்டத்துல பறிச்சது தான். ஸோ அதுதான். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் எடுத்து வச்சு இங்கே இருக்க ஒரு லேடி கரெக்டாக அந்த பாத்திரம் விற்கிற அக்கா வந்து வந்தாங்க. எப்போவுமே எனக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு லேடிக்கு வந்து கொடுத்துட்டேன். அந்த அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்கே நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே ஒரு 10-15 பேருக்கு நாங்கள் வந்து பிளேட்டு ஸ்பூன்லாம் வந்து இந்த இதுக்கு வச்சிருந்தோம் இல்லையா, பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வாங்கினது அது இருந்தது. ஸோ அதெல்லாம் வச்சு ஒரு வாழைப்பழம் வச்சு எல்லாருக்குமே வந்து கொடுத்தோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துல இருந்து வந்தவங்க. கல்யாணத்துக்கு போயிட்டு இப்போ நம்ம கூட போனாங்க இல்லையா. ஸோ அந்த அந்த டைம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு போல இருக்கு. ஸோ வந்துட்டு இவங்க கூட எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க எங்க கூட ஃபோட்டோ. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இலையை தூக்கிட்டு வந்து சாமி கிட்ட வந்து வச்சோம் நாங்கள். ரெண்டு பேரும் வச்சுட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு போனோம். ரொம்ப ஒரு ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்ததுங்க.
ஜோதி இன்னைக்கு தான் வந்திருக்கு. எங்களை ஏன்னா கீழே ரூமில் வந்துட்டு வந்துட்டு ஓடிடுமா, இன்னைக்கு தான் வந்திருக்கு. ஸோ அதனால அப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பொங்கல்லாம் அவங்களுக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டு போய் அவங்களும் வீட்லேயும் லைட்டாக சாமி கும்பிடணும் இல்லையா? ஸோ அதனால வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்தாச்சுங்க. இன்னைக்கு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பர பர பரபரன்னு போன மாதிரியே இருந்தது. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு நான் வந்து சாப்பிட்றேன் இப்போ தான். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணிட்டு போனாங்களா. அப்போ நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் சாப்பிட்டோம். இப்போ வந்து நான் வந்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் நேற்று வச்ச மொச்சப்பயிர் கருணக்கிழங்கு கருவாட்டு குழம்பு இருந்ததா, சாதமும் நேற்று நைட்டு வந்து வச்சது இருந்தது எல்லாமே. ஸோ எல்லாருமே அதையே வந்து சாப்பிட்டுட்டோம். பொங்கலும் இருக்குது இல்லையா? ஸோ அதனால சூப்பராக என்னடா கருவாட்டு குழம்பு சாப்பிட்றீங்களேன்னு நினைப்பீங்க. பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டோம். சூப்பராக வந்து அம்மாச்சிக்கு வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கும் சாதம் அந்த குழம்பு மொச்சப்பயிரெல்லாம் வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டேங்க. அந்த காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே நான் வந்து பொங்கல் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ மதியம் லஞ்சுக்கு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு நான் வந்து எதுவுமே சாப்பிடல, வேகமாக ஓடிட்டே இருந்தேன். சரி பொங்கல் வச்சுன்னா அதையும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வேலை இருந்தாலே நமக்கு வந்து பசி இருக்காதுல்ல அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் எடிட்டிங் ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே அப்படி அப்படியே தெரிஞ்சுட்டே இருந்தோம்ல, அதெல்லாம் பண்ணிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு சரின்னு வடைக்கு வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து பிசைஞ்சு போட்டு எடுத்துட்டேன் நான் வடை, பருப்பு வடை. ஸோ அதுக்கப்புறம் காஃபி போட்டுட்டு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு இல்லையா, வடையை வந்து பார்த்திங்கன்னா ஜோதி ஃபேமிலிக்கும் கொஞ்சம் பேக் பண்ணிவிட்டு அம்மாச்சி இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே 2 வடை வந்து சாப்பிட்டேன். நான் எனக்கு வந்து பருப்பு வடைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக நான் வந்து பார்த்திங்கன்னா வடைலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேமிலியெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். தம்பிங்களுக்கு வந்து இந்த இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் வேஷ்டி ஷர்ட்டு. ஸோ அது வந்து 2 பேருக்கும் ஒரே மாதிரி. அதெல்லாமே இன்ஸ்டாகிராம்லேயும் போஸ்ட் பண்ணுறேன், கம்யூனிட்டி டேப்லேயும் வந்து போஸ்ட் பண்ணுறேன் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே. அப்புறம் ஜோதி வீட்டில் போயிட்டு கொஞ்சம் வந்து ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்தேன் நான் போயிட்டு. ஸோ அது வந்து ஷூட் பண்ணல, உங்களுக்கு லாங்காக போயிடுமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கப்புறமா தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு 5:30 6 மணி ஆயிடுச்சுங்க. சரி இந்த வடை இருந்தது, அம்மாச்சிக்கு வந்து இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் போட்டு பிசைஞ்சு கொடுத்தா பிடிக்கும். பச்சை மிளகா தக்காளி வெங்காயம் போட்டு வடையை பிச்சு போட்டு இந்த மாதிரி லைட்டாக உப்பு போட்டுட்டு பிசைஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் இதெல்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க. ஸோ அதனால் வந்து கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி, கொள்ளு அந்த கஞ்சி இருந்தது இல்லையா, அதை வந்து 2-3 ஸ்பூன் எடுத்து எனக்கும் அம்மாச்சிக்கு மட்டும் நாங்கள் வந்து உப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கிண்டிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா பபிள்ஸ் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி வந்து கஞ்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஹஸ்பண்ட் அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் வந்து இந்த பொங்கல் கொஞ்சம் சாதம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அம்மாச்சிக்கு மட்டும்தான். ஸோ அதனால் வந்து தயிர் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வந்து கரைச்சிட்டோம்னா சூப்பராக வந்து நல்லா ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சிம்பிளாகவும் முடிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கப்பில் வந்து எடுத்துக்கிட்டேன். நைட்டு டின்னரு ஒரு 7:30 இருக்கும், அந்த டைம்லேயே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். சூப்பர் ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், வெயிட் மெயின்டெனிங்க்கு உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுதான் எல்லாருமே டின்னர் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தை கையோட கழுவி அந்த வேலையை முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வார்ம் வாட்டர் குடிச்சு தான் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். இன்னைக்கு டே வந்து ரொம்ப பரபரப்பாகவே போயிட்டு இருந்தது. குளிர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம் இருந்தாலும் அந்த அடுப்பு அனல் இதெல்லாம் இருந்தனாலே நாங்கள் வந்து அப்படியே சமாளிச்சிட்டோம். ஸோ அதாங்க இன்னைக்கு டே ரொம்ப சூப்பராக போச்சு. வார்ம் வாட்டர் குடிச்சு கம்ப்ளீட்டும் பண்ணிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி தாங்க இன்னைக்கு டே வந்து போச்சு. இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? அவ்வளோதான் நினைக்கிறேங்க. பாய். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.